கேளாத காதுகள் கேட்க கடவுது. இதுக்கு மேல தாங்காது. விவசாயிகளுடைய சூழல் புரிஞ்சுக்காத இந்த அரசாங்கம் இந்த நெல்லை உடனே எடுக்கலைன்னா எங்களுக்கு எல்லாரும் சங்கு தான். சங்கு ஊத எங்களுக்கு ஆசைப்படுது ஆண்டு விரும்புறாங்க. அரசாங்கம் விரும்புதுன்னா இந்த நெல்லை இன்னும் எடுக்கிற காலதாமதம் படுத்தட்டும். இந்த நெல்லை இந்த நெல்லை எடுக்கிற வரைக்கும் நாங்க அந்த இடத்த விட்டு போக மாட்டோம். இந்த அரசாங்கத்துக்கு இந்த சங்க ஊதியாவது இந்த காது கேட்கட்டுங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப இந்த சங்க ஊதுறோம்.
பேசலாம் வாங்க, எந்திரிங்க, ஓரமா வாங்க.
இல்ல சார், நீங்க எங்க மேல எந்த விதமான தடியடி பிரயோகம் நடத்தலாம், இல்ல எங்களை அடிச்சு கொல்லலாம், நீங்க அதை செய்யலாம்.
அது செய்ய வரல, நாங்க அதை செய்ய வரல.
நெல்லை எடுக்காம நாங்க நகர மாட்டோம்.
பேசிக்கலாம், ஓரமா வாங்க, பேசிக்கலாம்.
இல்ல இல்ல சார், நகர மாட்டோம் சார். நீங்க எங்களை எது வேணாலும் பண்ணிக்கிங்க, நீங்க எது வேணாலும் பண்ணிக்கிங்க, நாங்க நகர மாட்டோம்.
தடியடி நடத்த வரல, பேசலாம் வாங்க, சும்மா பேசலாம், பேசிக்கலாம்.
பண்ணுங்க சார், அதை பண்ணுங்க சார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடறதுக்கு இப்ப உடனே இல்ல நெல்லை எடுக்காம நெல்லை எடுக்காம நெல்லை எடுக்காம நாங்க நகர மாட்டோம்.
உரிய அதிகாரிட்ட நான் பேசுறேன், உரிய அதிகாரிட்ட நான் பேசுறேங்க, உரிய அதிகாரிட்ட நான் பேசுறேன். நெல் எடுக்கிறது உரிய அதிகாரி நான் பேசுறேன்.
எந்த எந்த நிபந்தனையும் இல்லாம நெல்லை எடுக்காம நாங்க நகர மாட்டோம். நெல் எடுக்கிற வரைக்கும் எங்களுடைய நகர்வு இருக்காது. நீங்க உங்களுக்கு விருப்பமா எங்களை அடிச்சு கொள்ளுங்க, தூத்துக்குடியில கொண்ட மாதிரி கொள்ளுங்க, எங்க கொண்ட மாதிரி கொள்ளுங்க, நாங்க சாக தயாரா இருக்கோம்.
உங்களுக்கு நெல் எடுக்கிறது நான் நெல் எடுக்கிறதுக்கு நான் வந்து உரிய அதிகாரிட்ட பேசி நடவடிக்கை எடுக்கிறேன்.
நெல்லை எடுக்கணும்.
வாங்க, ஓரமா வாங்க.
நீங்க எடுக்கிற வரைக்கும் நாங்க நகர்ந்து போல சார். நீங்க அடுத்து சார் உங்களை கும்பிடுறோம்.
அதெல்லாம் வேண்டியது இல்லைங்க, ஓரமா வாங்க.
இல்ல நீங்க எங்களை அடிக்கிறீங்களா? அடிக்க நகரல சார்.
மொத்தம் போங்கப்பா, மொத்தம் வாங்க, போப்பா, மொத்தம் போங்க.
நாங்க எந்த விதமான முயற்சியும் பண்ணல சார்.
ஓரமா வாங்க, பேசிக்கலாம், வாங்க, ஓரமா வாங்க.
இல்ல சார், நகரல சார்.
பேசி போயிட்டு வாங்க சார். பேச வண்டி போனா பேசுறாங்க.
இல்ல, நாங்க நகரல சார். நாங்க நகரல
நாலு வருஷம் நாலு மாசமா கஷ்டப்பட்டு
சார். மக்களுக்கு தெரிய வைக்க தானே சார் நாங்க இந்த போராட்டம் நடத்துறோம். மக்களுக்கு தெரிய வைக்க தானே போராட்டம் நடத்துறோம். உங்களை அடுத்த கட்டத்தை நீங்க எங்களை அடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதை செய்யுங்க.
ஏங்க, என்ன தேவையில்லாம பேசுறீங்க?
அதனால சார் செய்வீங்க, செய்யுங்க.
அடிக்கலாம் வாங்க, தேவையில்லாம பேசுறீங்க.
நாங்க நகரல சார், நாங்க நகரல.
நீங்க உங்க பிரச்சனை நீங்க உங்க பிரச்சனையை சொல்றீங்க, நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம்.
அது எப்படி தூக்கி விடுமா சார்? விட்டுங்க சார்.
அப்புறம் அடிக்க அடிக்க சொல்றீங்க, எதுக்கு அடிக்க சொல்றீங்க?
உங்களால நீங்க அதான் அப்புறம் அதுதானே சார் அடுத்த கட்ட கட்டம்.
உங்களை உங்களை அடிக்க சொல்றீங்களா? நீங்க அடிக்கிறதே உட்காந்துருக்கீங்களா?
நகர நகரல சார், நாங்க நகரல.
இல்ல உங்களை அடிக்கிறதே உட்காந்துருக்கீங்களா?
உங்களுக்கு நீங்க என்ன சினிமா செய்யுங்க சார். உங்களுக்கு என்ன சினிமா செய்யுங்க.
பேசுவாங்க, ஓரமா வாங்க, பேசலாம்.
இல்ல நகரல சார், நாங்க நகரல சார்,
ஓரமா யார்கிட்ட பேசி பேசி முடிவு எடுத்து சொல்லுங்க. நீ யார்கிட்ட வேணாலும் பேசி முடிவு எடுத்து சொல்லுங்க.
நாங்க நகரல.
ஏன் சொல்ற? அவங்க அடிக்க சொல்லுங்க.
அதுதானே அவங்க அடுத்த கட்ட முடிவு, அரசாங்கத்தோட முடிவு. முடிவு அரசாங்கத்தோட முடிவு அதானே.
அது பண்ண வேணாம்.
இந்த நெல்லை என்னைக்கு எடுக்கிறது? எத்தனை தடவை அந்த நெல்லை பிரட்டுறது?
எங்களோட ஆசையை வந்து மறைக்கிறீங்க.
நூறு குழிக்கு என்ன பன்னெண்டாயிரம் நெல்லு பிரட்ட பன்னெண்டாயிரம் செலவு பண்ணுவானா? நூறு குழிக்கு பன்னெண்டாயிரம் நெல்லு நெல்லு பிரட்ட செலவு பண்ணுவாங்கிற ரெண்டு ஆளு, அவனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கூலி, சார சாராயம் ஒரு நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி அறுநூறு ஆச்சு. பத்து நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? பதினாறாயிரம். ஏக்கருக்கு பதினாறாயிரம் கிடைக்குதா முதல்ல இவனுக்கு விவசாயிக்கு?
இல்ல கவர்மெண்ட் யாராவது ஏமாத்திதான் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்றது.
நெல்லை எடுக்கிற வரைக்கும் விவசாயமே ஒரு கடினமான தொழில், ஒரு ஏமாற்று தொழில் பண்ணிக்கிட்டு நடக்கிறோம். புரியாத நம்ம அதுல மீண்டும் மீண்டும் நஷ்டம் அடைய முடியாது. நெல்லை எடுக்காம நவர்றது இல்ல,
கவர்மெண்ட் யாரா வாங்கிக்கலாம், லேபர் பூரா யாராவது வாங்கி கொடுத்தா வேலைக்கு வரலாம். நம்ம எப்படி பண்றது?
நெல் எடுக்காம நவர்றது இல்ல. செத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு சங்க ஊதியம் இப்ப ஊதிக்கிட்டு இருக்கேன். அதனுடைய வெளிப்பாடு சங்க ஊதியம் இந்த போராட்டத்தை நடத்துறோம். எல்லா ஊரும் தான் சார் இருக்கும், எல்லா ஊரும் தான் இருக்கும். திருநாடு எல்லா ஊரும் கலந்தகுடி, திருநாடு, புது ஊர் எல்லா ஊர்லயும் வந்திருக்காங்க. ஒரு ஊர் தான் இல்ல, எல்லா ஊரும் வாங்க, உட்காருங்க வாமா. விவசாயிகள் எல்லாரும் கொஞ்சம் எல்லாருமே நீங்க உட்காரலாம் தயவு செய்து. இந்த போராட்டத்தை நீங்களும் ஆதரிச்சு பண்ணலாம். விவசாயம் பண்றதே ஒரு கடினமான வேலையா இருக்கு. என்ன இதெல்லாம் பத்தி நீங்க பேசுறதுக்காக இந்த போராட்டம். எல்லாருமே இந்த போராட்டத்துல பங்கெடுக்கணும் தயவு செய்து. இது ஆதரவு கொடுக்கணும் இந்த போராட்டத்துக்கு. இது உங்க போராட்டம் இல்ல, எல்லாருடைய போராட்டம் தான் இது, எங்க போராட்டம் இல்ல. நெல்ல போர்க்கால அடிப்படையில் எடுத்துக்கணும்ல. முக்கியமான வேலை என்ன? நெல் வரப்போது இல்ல.
மத்தவங்க போங்கப்பா, மத்தவங்க போங்கப்பா, மத்தவங்க போங்க, போயிட்டு இருக்க அவங்க அவங்க போங்க, அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க.
உடனே சார் ஒண்ணு இல்ல சார், சும்மா நம்ம சாதாரண சொல்லி பேசிக்குவோம், சாதாரண பேசிக்குவோம் சார், ஒண்ணு இல்ல. நெல் வந்துட்டு நெல் வந்துட்டு முக்கியமான விஷயம் என்ன?
நான் என்ன சொல்றேன்,
விவசாயமே ஒரு போலி.
நல்லா தெரிஞ்சுங்க.
ஆ
நீங்க பா அதாவது மழை பெஞ்சிருக்கு, இந்த வருஷம் நல்லா விளைஞ்சிருக்கு விவசாயிகளுக்கு.
சரி சார், சரி சார்,
எல்லாம் அரசாங்கம் வந்து தேவையானதான் செஞ்சுட்டு இருக்கு.
சரி சார்.
கொஞ்சம் ஒரு சில இடத்துல இந்த குறுவை சாகுபடி இருக்கிறது ஒரு சில இடத்துல கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது.
மூணு நாளா கலெக்டர் சாப்பிட கிடையாது.
நேற்று ஃபுல்லா எல்லா இடத்துலயும் நம்ம டெல்டாவில் இருக்குது.
அவ்வளவு சுத்தி
எல்லாம் எல்லாமே எல்லாம் நீங்க பிஓ சார்
உண்மைதான், யாரும் இவ்வளவு பஸ்ல பாருங்க, அவங்க பயணிகள் இருக்காங்க, நோயாளி இருப்பாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஓரமா இருந்து பேசிட்டு
ஆமா சார், எல்லா ஊரும் கலந்து
கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்சம்
முந்நூறு முட்டை எடுக்கிறாங்க ஒரு நாளைக்கு. இதுல நீ இது பொறுத்த
மேல மேல
மேல ஒரே
நீங்க என்ன இல்ல மேலே ஊர்ல
நெல்லுல காய வச்சு ஒரு அடி தண்ணி நிக்குது.
கனந்தங்குடி மேலே ஊர்ல அன்னைக்கு பெரிய பையன் வந்து ஆயிரம் மூட்டை சொன்னாப்ல, முந்நூறு மூட்டை மேல முடிக்கல வேணாம்.
அப்புறம் நெல்லு
இல்ல அது வந்து பாருங்க, வேடிக்கை வேடிக்கை வந்து பாருங்க.
நெல்லு நினைஞ்சா
சார், அந்த நெல்லை நீங்க பழத்துல போட சொல்லுங்க, நாங்க எப்படி சார் காய வச்சு கொடுக்குறது?
என்னப்பா?
அது ஒத்துழைப்பு இல்ல, பத்து நாளா இருக்கணும், பத்து நாளா இருக்கணும்னா
சார் சார் வந்து பார்க்க போறாங்க சார், எங்களுக்கு நேரம் எடுக்கலன்னு சொல்றாங்க.
மெயினா கடை கனந்தங்குடி மேலே ஊரு ஜெயசூர்யா தெரியும், என் பேர் தெரியும், என் பேர் ஜெயசூர்யா. கனந்தங்குடி மேலே ஊரு மேலே ஊரு
இருங்க சார், ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டை பிடிக்க சொல்றாங்க, முந்நூறு மூட்டை பிடிக்கிறாங்க. எதுக்கு முந்நூறு மூட்டை? ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டை ஆயிரம் மூட்டை பிடிக்க சொல்லி முந்நூறு மூட்டை பிடிக்கிறாங்க. நேற்று முந்நூறு மூட்டை பிடிச்சிருக்கு. என்ன சொல்றீங்க?
இந்த பேய்
முந்நூறு மூட்டை. கடந்தபடி நம்பர் ஒன்னு, பிஎஸ்சி நம்பர் ஒன்னு.
வந்தாங்க, வந்து ஆயிரத்தி ஐநூறு பை பிடிக்க சொன்னாங்க. பிசி கேட்டா நானூறு பை பிடிச்சேன். என்னன்னு கேட்டா எழுநூறு ரூபாய். எங்கள்கிட்ட போன்ல பேசுறாங்க, எழுநூறு ரூபாய்க்கு மேல பிடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா நேத்து புடிச்சது நானூறு பைய. இன்னைக்கு பேஞ்சு நேத்து எல்லாம் கரெக்டான மாச்சர் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து சார் ஒரு அடி தண்ணி நிக்குது சார்.
நீங்க வந்து வேடிக்கை ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
நீங்க வந்து ஒரு வந்து பாருங்க.
போயிட்டு போ, தண்ணிக்குள்ள எனக்கு நெல் இப்ப
சார், அள்ளி சாக்குல அள்ளி சாக்குல அள்ளி நனைஞ்சிருக்கு, எடுக்கவே இல்லை.
ஒரே விஷயம் சார், இங்க பாருங்க, ஒரு நெல்லை எத்தனை தடவை நாங்க பிரட்டலாம்? உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா?
பேசியிருக்கு.
ஒரு நெல்லை எத்தனை தடவை நாங்க பிரட்டலாம்?
இங்க பாருங்க, அரசாங்கத்துல உங்களுக்காக
பத்து நாள் பிரட்டுறோம் நெல்லை, பத்து நாள் நெல்லை பிரட்டுறோம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு, பத்து நாளைக்கு பதினெட்டாயிரம் செலவு. இது நாங்க எத்தனை தடவை அனுபவிக்கிறது? என்ன லாபம் வரும்?
எவ்வளவு பேர் போறவங்க, எவ்வளவு ஆபீஸ் போறவங்க, எல்லாம் ஸ்கூல் போறவங்க, பாதிக்கப்படுறது உங்களை மாதிரி உள்ள மக்கள் குழந்தைங்க தான் பாதிக்கப்படுது.
என்ன சார் தீர்வு?
ஒரு நாள் தான் பண்றோம், நாங்க டெய்லியே பண்ணல சார். பாதிப்பு பாதிப்புனாலதான் நாங்க உங்கள்கிட்ட வந்து போராட்டம் பண்றோம். நாங்க பாதிக்கலாம் நாங்க வந்து ஏன் சார் நாங்க வர்றோம்? பாதிப்பு இல்ல சார், பாதிப்பு
என்ன நடவடிக்கை? நெல் எடுக்க
ஆயிரம் மூட்டை பிடிக்கணும்னு சொல்றீங்க, ஆயிரம் மூட்டை சொல்லி
நெல் எடுக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
கண்டிப்பா எடுத்துருவாங்க.
யாரு
முந்நூறு மூட்டை பிடிக்கிறாங்க.
யார்கிட்ட சார் பேசிருக்கீங்க? என்ன சார் சொல்லிருக்காங்க? என்ன சொல்லிருக்காங்க?
காலேஜ் போனா எக்ஸாம் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் போடுவாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அதெல்லாம் இல்ல சார், நாங்க
நாலு நாள் உண்மையை சொல்றேன், நாலு நாளா கூட வந்து பாக்குறோம், மதிய சாப்பாடு இல்லாம நம்ம அலைஞ்சிட்டே
வாங்க, எந்திரிங்க.
வரவே இல்லை.
வாங்க, எந்திரிங்க.
மாய்ச்சர் போட்டோம், காய வச்சு மாய்ச்சர் போட்டோம், அப்புறம் நனைஞ்சு போயிருக்கு சார். இப்ப காய வச்சு எங்க சார் நாங்க
எந்திரிங்க, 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 திருவாரூர் எந்திரி.
நெல் எடுக்க சரியான தீர்வு வராம
எடுக்கிறதா நெல் எடுக்கிறதா
எங்களை எடுங்க சார், அது நல்லது. அது சிறந்தா மட்டும் அதை பண்ணுங்க, அதனால ஒண்ணும் தவறு இல்லை. உங்களுக்கு ஒண்ணு இல்லை சார், ஒரே விஷயம், நான் ரெண்டாவது விஷயம் சொல்லிடுறேன். உங்களுக்கு நாங்க எந்திரிக்க விரும்பல, எங்களை நீங்க அப்புறப்படுத்த விரும்பல, நீங்க அதை செய்யுங்க, அவ்வளவுதான். அதை நாங்க பத்தி கவலைப்படல, அது நாங்க கவலைப்படல. முதல்ல இருந்து அந்த விஷயத்தை பத்தி கவலைப்படல.
உங்களை நாங்க முறையா சொல்லி எந்திரிக்க சொல்றதுதான் நாங்க செய்யறோம். ரைட்டுங்களா?
யார் சார் இதுக்கு பேசுறது?
தீர்வு வரும்.
இப்ப நீங்க யார்கிட்ட போய் தீர்வு எடுத்திருக்கீங்க?
பேசியிருக்கேன். இவர் வந்து பர்ச்சேஸ் ஆபீசர், இவர் பத்து டிபிசி தலைவர், நாலு டிஎம் பேசுறாங்க. இன்னைக்கு ஆயிரம் பை வந்து எடுக்க
அந்த பிசிட்ட பேசுங்க.
ஆயிரம் மூட்டை பிடிக்கலாங்க.
மேலே மேலே
சார், கடந்த கடந்த
வேலை வேலை ஒண்ணு சார்.
வேலை யாரு?
வேலை ஒண்ணு. பேசுங்க.
கார்த்தி சாரா? கார்த்தி சாரா?
மேலே ஒரு பிசிட்டு பேசுங்க.
முந்நூறு மூட்டை நானூறு மூட்டை தான் முடிச்சிருக்காங்களா கணக்கு மேலூர்?
யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
சார் சார் இங்க ஒரு நிமிஷம். லைன் பேப்பர் போடாதீங்க. நீங்க நாலு லாரி லாரி மருந்து ஒவ்வொருத்தரும் அப்படி அப்படியே போஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப இப்ப நானூறு மூட்டை ஐநூறு மூட்டை பிடிக்கிறாங்க. அதான் கம்ப்ளைண்ட்.